이녀가 말할 때, 가라더 hunder, 오가라, 샌디, 베네, 베네크, 가 나이치, 이렇게. 오늘, 나이치, 이런, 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 ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்திலே நான் சந்திக்கின்ற இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்து இருக்கின்ற இந்த நிறுவனத்திற்கு நான் நன்றி சொல்லியாக வேண்டும் ஏனென்றால் கிட்டத்தட்ட இங்க நம்முடைய மாப்பிள்ளை எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் சொன்னது போல திரையுலகத்திற்கு வந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது இந்த நாற்பத்தைந்து ஆண்டு காலத்திலே நாற்பத்தைந்து ஆண்டு காலமும் சந்தித்த நண்பர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் உதாரணத்திற்காக நான் திருநதி செல்வம் இருக்கிறார் நம்முடைய சித்ரா நிறைய இருக்கிறார் நான் தேடி தேவிமணியை தேடிக்கொண்டிருந்தேன் தேவி மணி மீது வல்ல நினைக்கிறார் என்னன்னா கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு தடவை பத்திரிக்கை இருந்துட்டே இருக்காரு இளமையா இருந்துட்டே இருக்காரு இப்பதான் ரொம்ப வந்து தையரிக்காம அவர் விட்டுட்டாரு இப்பதான் தேச வாச வயலு வயலெழுவ தெரியுது ஆனா கூட இப்ப எல்லாருமே முப்பது வயசு எல்லாருக்குமே முடி எழுத்து போச்சுல அங்கேயும் தை பண்ணி வேலை வயசை கண்டுபிடிக்க முடியல சோ அவருடைய நிலவெல்லாம் எனக்கு வந்தது அது கலை கேஸ் தான் வந்து அது ரிலாக்ஸா சார்ஜ் போட்டு இருக்காரு அவரோட நினைவுகள் எனக்கு வந்து இது வரைக்கும் போயிடுச்சு இலங்கை தமிழர்கள் பிரச்சனை வரைக்கும் போயிடுச்சு வழி இருக்க எல்லா நண்பர்களையும் பார்க்கிற ஒரு நல்ல வாய்ப்பு மேடை தான் வந்திருக்கின்ற வரிசை சொல்ல வேண்டும் அந்த இயக்குநர் அருந்த இயக்குநர் எஸ் ஜே அர்ஜுன் கதாநாயகன் வாழ்க்கையிலே திரைப்படத்தில் மட்டும் அவர் மகிழ்ச்சியோடு இருக்கவில்லை வெளியிலேயும் அவர் மட்டுமல்ல அவரோடு இருக்கின்ற எல்லோரையும் மகிழ்ச்சியோடு அன்பு தம்பி அவர்கள் தங்கள் அலுவலக பார்த்த உடனே சொன்னார் வேலை கிட்ட போறீங்க இங்க நான் இந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை என்று அதே போல தம்பி கமலா இருக்கிறார் கலனா இந்த படத்துல நான் சேர்ந்து நடிக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது நாற்பது எம் எஸ் பாஸ்கர் நாற்பத்தி ஒன்பது வருஷமா எனக்கு தெரியும் இயக்குநர் பாலராஜாவோட அறிமுகத்திலே பெரியாத நடிக்கிற போது பட்டிங்க வந்து பாஸ்கர் வந்து உட்கார்த்திருக்காரு பேசிருக்காரு அவ்வளவு அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பி இந்த படத்துல வந்து நம்முடைய குமார் சார் அவர்களும் கங்கார் சார் அவர்களும் இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க என்னன்னா இந்த இளம் தலைவர்கள் தம்பி சீதா கண்ணா கூட நடிச்சா அதே படத்துல இந்த படத்துலேயே வந்து பாஸ்கர் பாஸ்குடையும் சேர்ந்து நடிக்கின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது அப்ப எனக்கு நினைவுகளெல்லாம் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமா அந்த நினைவுகள் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு இன்றைக்கும் இந்த மேடையில நின்று இந்த படத்தில் ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து இன்றைக்கு ஒரு கலைஞராக தான் அரசியல் கலாத்துறையில இருந்தாலும் ஒரு வாழ்க்கையில் இருந்தாலும் அரசு துறையில இருந்தாலும் நான் விரும்பி சென்னைக்கு ஓடி வந்தது ஒரு நடிகராக வர வேண்டும் என்று அந்த கேள்வியான் என் நெஞ்சுக்குள்ளே நிறைந்து கிடப்பது அது இன்றைக்கு வரைக்கும் எனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் கலை பொதுமக்களும் பத்திரிகை நண்பர்களோம் ஊடக நண்பர்களோம் தமிழக மக்களும் தான் அதற்காக இந்த வேலையிலே நின்று நான் எல்லோருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி சொல்ல கடமை அர்ஜுன் ஒரு அற்புதமான கதைக்கு நாங்க அவர் வந்து ஜூனியர் சீனியர் புது நடிகர் பல அப்படின்னு பார்க்கல அவரை அந்த கதாபாத்திரமா பார்த்து ரொம்ப சுலபமா எங்களை நடிக்க வச்சு எந்த டென்ஷனும் இல்லாம அருமையா டைரக்ட் பண்ணாரு அவருக்கு கேமராமேன் ரொம்ப உதவியா இருந்தார் ரொம்ப பாஸ்டா ஒர்க் பண்ணாங்க இல்லாம கலைஞர்களை பாதுகாத்துக் கொண்டார்கள் அவர்கள் அருமையா வந்திருக்கு நான் வந்து இந்த முழு படங்களை வந்து பார்க்கல டப்பிங்ல பார்த்தேன் எனக்கு நிறைவாக இருந்தது ஒரு நல்ல கதாபாத்திரம் கொடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநருக்கும் என்னுடைய நெய்யான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அர்ஜுன் வந்து எஸ்ஜே அர்ஜு அர்ஜுன் இப்போ எஸ்ஜேலாம் வந்து சூர்யா வந்து நடிகரில் கலைக்கிட்டு இருக்காரு இந்த படத்துக்கு அப்புறம் எஸ் ஏ அர்ஜுன் வந்து டாக்டர் உள்ள கிளம்ப போனாரு அது நிச்சயமாக நான் உறுதியாக அவர் வரணும் அவர் சரியா கால்குலேட் பண்ணி குடீஸ்வரருக்கு இல்லாம எடுக்கிறாள் எனக்கு தெரிஞ்சு வந்து ராமநாராயணன் கேஎஸ் ரவி குமார் அந்த வழியில வந்து அற்புதமான ஒரு இயக்குநராக இருக்குதா அதனால எனக்கு வந்து மகிழ்ச்சி சிதா உடல் படம் மட்டும் ஒரு படம் அந்த படத்தை காட்சிகளை எனக்கு அவருக்கு நிறைய காட்சிகள் இருக்குது அந்த படத்துல வந்து அந்த படத்தை ரொம்ப நெருக்கமா சிதாவோட புனது போது சிதா என்னன்னா ரொம்ப பெரிய புத்திசாலி பெரிய புத்திசாமி மக்களுக்கு தெரிந்தமெடி வந்து காமெடி ஹீரோ கதாநாயகன் அவர் வந்து சிரிக்க வைப்பாரு மேலே சிரிக்க வைப்பாரு அது அல்லாமல் வாழ்க்கையினுடைய தத்துவம் உணர்ந்தவர் வாழ்க்கையினுடைய போராட்டங்களை உணர்ந்தவர் சொல்லும் சொல்லும்போது அதை உயிராக்கி கொண்டு இந்த நாற்பத்தி அஞ்சு ஐந்து ஆண்டு கால அனுபவத்தை சொல்லும்போது அவர் சொன்னார் கண்ட வாங்கிட்டு அவர் சொல்லுவாருங்க அது வந்து ரொம்ப பிரமாணமாகும் நமக்கு சில விஷயங்களை பல செய்திகளை கற்றுக் கொடுக்கின்ற பக்குவம் பெற்று இருக்கின்றார் ஆகவே இந்த படத்தில் எடுக்கிற எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி இந்த படத்தை தொடர்ந்து இந்த அர்ஜுன் அவர்களுடைய தொடர்ந்து நடிப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதற்காக காத்துக்கொண்டும் நான் இருக்கின்றேன் ஆகவே இந்த நல்ல வாய்ப்பு வழங்கிய இந்த நிறுவனத்திற்கும் இந்த கலைஞர்களுக்கும் பத்திரிகை நண்பர்கள் ஒட்டுமொத்தமாக உங்களுடைய சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்ததற்காக உங்கள் எல்லோரிடமும் என்னுடைய வாழ்த்தினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் வணக்கம்